வெளிநாட்டுக்கு போனே அப்படி சொல்லுவேனே.
அப்படியா? அதுக்கு இப்போ நம்ம வெளிநாட்டிலே இருப்போம்.
ஆமா.
ஏன்
எங்க ஃப்ரெண்டு நான் இப்போ போய் பார்க்கணும் நேர்லி.
அதுக்கு நம்ம ஊருக்கு போகணுமோ?
ஆமா,
ஏன் போகணும்? வெளிநாடு பிடிக்கலையா?
பிடிக்கல.
இங்கே அப்பாலாம் இருக்காவல்ல, அப்பாயை பார்க்க தான் நம்ம வந்தோம்.
எனக்கு அப்பால பிடிக்கல. ரொம்ப நாள் உங்களை தேடி பிடிச்சி.
என்னைய டெய்லி முடிச்சிருக்க. அம்மா இங்கே தானே இருக்கேன், வேற ஏன் உனக்கு ஊருக்கு போகணும்?
எங்க ஃப்ரெண்டுலாம் எனக்கு.
அப்போ அம்மா அப்பாவை விட உனக்கு ஃப்ரெண்டு தான் முக்கியமா?
ஆமா, அம்மா கூட எனக்கு ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா? ஊருக்கு போய் ஃப்ரெண்டை பார்த்து என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவா சொல்லு?
சும்மா சும்மா அங்கே போய் விளையாடுவேன்.
உங்களை விளையாடுவியா?
விளையாடு சாத்துன்னு பெரியவனாக்கி வேற அப்பாயி.
ம் ம். எந்த எந்த பையனெல்லாம் எந்த ஃப்ரெண்டெல்லாம் மிஸ் பண்ணா?
நிதிஷ்,
ஆ
துசை, அஸ்பி தலைவர்,
ஆ. அஸ்பின் தலைவரா? வேற?
யாரு வேற அதிச.
அஜிஸா?
அதிசயம்.
ம். வேற ஸ்கூல்ல ஸ்கூல் ஃப்ரெண்டு யாரும் கிடையாதா? இது எல்லாம் நம்ம வீட்டு பக்கத்துல.
ஸ்கூலு ஃப்ரெண்டு தெரியுமா?
ம்.
ஸ்கூல்ல
பேர் தெரியாதோ?
தெரியும்.
ம், சொல்லு.
மிஸ்டர் பவுன்.
பவுனா?
ஆமா.
ஆ. வேற யாரெல்லாம் மிஸ் பண்ணா?
வேற
உங்க பெரியம்மா?
பெரிய அம்மாவும் பெரிய அப்பாவும்.
வேற? ஆ, பெரியப்பா தான் இங்கே வருவாங்கள, இங்கே வா.
ஜூலியோ.
ஆ.
ஜூலிக்கு அக்கா அவளால மிஸ் பண்ணேன்.
அவளை அவ பேர் மறந்துட்டியோ? ஜூலி அக்கா பேர் என்னது?
ஜூலி, ஜூலி அக்கா பேரு அக்கா ஜெனி.
ஆ ஆ. ஜெனி. ஏலி பல்ல பேரு. எல்லாத்தையும் மிஸ் பண்றியோ?
ஆமா, மிஸ் பண்ணிட்டேன்.
எலே எலி, இங்கேருந்து போனால் ப்ளெயினில் தான்ல போக முடியும். நம்ம ஊருக்கு பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ அம்மா ஓட்டுற ஆட்டோலேயோ போக முடியாது. ப்ளெயினில் போனால் பயமாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் ஒரு பிளேன் போனோம், வேற பிளேன் போவோம்.
ம். எல்லாம் அதே ப்ளெயினில் தான் ஊருக்கு போக முடியும், வேறு ப்ளெயின்லாம் கிடையாது. நம்ம இங்கே அப்பா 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 கூடயே இருப்போம். ஆ.
அப்பனை கூட்டிட்டு போங்களோ?
ஆமாம். இல்லை, அப்பா வரமாட்டாவ. நம்ம வரமிச்சில் ஒத்தையில தானே வந்தோம். அது மாதிரி போமிச்சிலையும் அப்பா அப்பா வரமாட்டாவ, நம்ம ஒத்தையில தான் போவோம்.
அம்மா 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 பயமா இருக்கு. அம்மா அம்மா அம்மா.
பயமா இருக்கா? எப்படி தான் கிடந்து கத்துவியா எலி?
டெய்லி அவ்வளோ நேரம் கூட்டுருவாங்க.
யார?
அக்களை.
எங்க கூட்டு போவேன்?
ஆ, ஆட்டோ சவாரிக்கு.
ஆட்டோ சவாரிக்கு அம்மா தான் போவேன். அவளை ஸ்கூல்ல இருந்து கூட்டு வருவோம்ல, அதனால அம்மா ஆட்டோல கூட்டிட்டு வருவேன். நீ பரவாயில்ல, அம்மா பிள்ளையும் கூட்டிட்டு போவோம்ல. நம்ம அடிக்கடி ஜாலியா வெளியெல்லாம் போவோம்ல.
அம்மா அக்களை ரச்சினி.
என்ன?
அக்களை ரச்சினிங்க விட்டு போமா.
நம்ம ரெண்டு பேருமா போனோம்?
ஆமா.
ஏன் உனக்கு அப்பா வேண்டாமா?
வேண்டாம்.
வேண்டாமா?
அப்பா இருக்குல்ல, சும்மா சும்மா யாசிட்டு இருக்காங்க.
ம்.
இருக்குன்னு உங்க கூட இருக்கேன்.
ஏசிட்டு இருக்கவள அதான் என் கூட இருக்க புரியும்.
ஆமா.
நாம பைத்தியக்காரியா?
நீங்க பைத்தியக்காரிங்க.
வேற?
நல்ல அம்மா.
நல்ல அம்மாயா? எலிமண்டை நல்லா ஆக்ட் பண்ணுவான். கல்லை கிருமி எலி. இதான் எங்க செல்லம் எலிமண்டை. ஏ எலிமண்டை யாருக்கெல்லாம் பிடிக்கும்?